யாரு முதல் விருது பெற போறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா பெஸ்ட் பிலிம்கான விருது கிடா படத்தினுடைய இயக்குனர் ரா வெங்கட் அவர்களுக்கு சிறந்த திரைப்படத்திற்கான மெய் இன்டர்நேஷனல் விருதுகள் வழங்கப்படுகின்றது. மீண்டும் ஒரு முறை நல்லா கைத்தட்டல் கொடுத்துருங்க ப்ளீஸ். பெஸ்ட் ஆக்டர் மேல் வழங்குவதற்காக நமது மெய்யினுடைய நிர்வாகி நம்மளுடைய மதிப்பிற்குரிய ஜெயசீலன் சார் அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். சிறந்த நடிகருக்கான விருதினை வழங்கி மகிழ்கிறது எங்களுடைய மெய் இன்டர்நேஷனல் பிலிம் ஃபெஸ்டிவல். அடுத்ததா வந்துட்டு பெஸ்ட் ஆக்டர் ஃபீமேலுக்கான விருது பெறுபவர் நம்ம வீட்டு செல்லக்குட்டியா இருக்கக்கூடிய அம்மு அபிராமி அவர்களுக்கு. சோ அம்மு அபிராமிய கண்ணகியா நாங்க பார்த்து பயங்கரமா ரசிச்சிட்டோம். அந்த கண்ணகியில வந்து அந்த கேரக்டராவே நீங்க வாழ்ந்திருக்கீங்க. சோ அந்த அழகான அந்த கொங்கு தமிழ்ல எங்களுக்காக வந்து, கொங்கு தமிழ் வேண்டாமா? சரி, நீங்க என்ன பேசினாலும் கியூட் தாங்க, நீங்க எப்படி வேணா பேசுங்க, நீங்க பேசினா போதும் அப்படின்னு நம்ம பசங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ ப்ளீஸ் இந்த விருது வாங்கினது உங்களுக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு?
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த விழாவில் thank you so much Parthiban sir, உங்க கையால் வாங்கினது ரொம்ப சந்தோஷம். வசந்தபாலன் சார், வினோத் சார், எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு வந்து இந்த அவார்ட் கிடைச்சது. ஏன்னா Kannagi, thanks to my director Yashwanth Kishore. This movie is very close to my heart. அதுவும் இந்த கலைன்ற கதாபாத்திரம் வந்து எல்லா பெண்களோட வாழ்க்கையிலையும் இருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ அந்த கலைக்கு இந்த விருது கிடைச்சது நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. அண்ட் இன்னைக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷல் டே கூட. ஆக்சுவலி ரெண்டு ஸ்பெஷல் திங்ஸ்.
எங்களோட அப்கமிங் படம் ஜம்மாவோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நாங்கெல்லாம் இப்போ நெக்ஸ்ட் அங்கே தான் போகிறோம். ஸோ வாழ்த்துக்கள் பாரி, வாழ்த்துக்கள் சேத்தன் சார். எங்கள் என்டையர் டீமுக்கும் நான் பெஸ்ட் விஷஸ் சொல்லிக்கிறேன். அண்ட் என்னோட மலையாளம் டெபியூ இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு ஹாட் ஸ்டார்ல, நாகேந்திரன்ஸ் ஹனிமூன். ஸோ அதுவும் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. ஸோ இத்தனை அமேசிங்கான திங்ஸ் நடந்திருக்கு. Thank you so much to MEI International Film Festival and Vels University for giving me this amazing opportunity. Thank you.
Thank you so much Ammu Abhirami, thank you.
And teens team, நீங்க பயங்கரமா டான்ஸ் பண்ணீங்க, ரொம்ப அழகா டான்ஸ் பண்ணீங்க. சீரியஸ்லி வேற லெவல்.
உங்களால கீழே உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்க முடியல தானே?
அவ்வளோ அழகா ஆடுறீங்க. It's not easy. ரெண்டு சாங் பேக் டு பேக்லாம் வந்து சூப்பர். நான் அதை சொல்லியே ஆகணும். வாழ்த்துக்கள்.
Thank you thank you thank you so much. So அடுத்ததாக வந்து ஒரு பெஸ்ட் வில்லனுக்கான விருது பெறப்போகிற அந்த நபர் தர்ஷன் அவர்களுக்கு பார்த்திபன் சார் கையால்.
அந்த கருவாடு சின்ன அருவி இன்று சுடுவாடு நீ கும்மிடி கும்மிடி ஆயுசு நூறாக என் உயிர் உன்னோட பத்திரக்கத்தாக என் பார்வை உன்னோடு உன் பொம்மை கண்ணோடு பேசாமல் உன்னோடு நான் மிதந்து போனோம் காதாரா அடியாரோ நான் தாங்க
சார், அந்த கேரக்டர் வந்து பயங்கரமா எங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சமத்தா இருக்கீங்க. ஆனா அந்த கேரக்டர் மூலமா உங்க மேல பயங்கரமா கோவப்பட வச்சிட்டீங்க சார். ஸோ அந்த வாய்ப்பு கிடைச்சது எப்படி இருக்கு? அந்த வாய்ப்பு மூலமா கிடைச்ச இந்த விருது எப்படி இருக்கு சார்?
மெய் இன்டர்நேஷ்னல் அவார்ட்ஸ் ரொம்ப வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் காலேஜோட நல்லா சேர்ந்து இணைந்து சூப்பராக பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷம் சார். இந்த சித்தா படத்துக்கான சிறந்த வில்லனுக்கான விருது எனக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். இது அதுவும் இந்த பார்த்திபன் சார் கையால் நான் வாங்குறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மகிழ்ச்சி சார். ரொம்ப எக்ஸைட், கண்ணு எனக்கு ஒரு மாதிரி கலங்குது சார், எனக்கு முடியல ரொம்ப. வசந்த பாலன் சார்லாம் வந்திருக்காரு, ரொம்ப எனக்கு சந்தோஷம். பாக்கியம் சங்கர் சாரு, வெங்கட் சாரு, கிருமி படங்களும் ஒர்க் பண்ண நிறைய கிடா, இந்த மாதிரி எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. கூழாங்கல் சார் எல்லாம் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாம். ஸோ மேடம் அம்மு ரொம்ப நன்றி. ஸோ இந்த படம் வந்து வாய்ப்பு வந்து எனக்கு S U Arunkumar sir madam director. So Itaki entertainment Siddharth sir வந்து தயாரிப்பாளரும் ஹீரோவும் இருந்து எனக்கு ஒரு மிக சிறந்த கதாபாத்திரத்தை செலக்ட் பண்ணி கொடுத்தாரு. டைரக்டர் சொல்லும்போது, தர்ஷன் உங்கள் உருவம், உங்கள் வாக்கு, உங்கள் ஃபேஸ் பார்க்கும்போது எனக்கு அந்த கேரக்டர் கரெக்டாக ஷூட் ஆகும், நீங்கள் தேவைப்படுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை நான் வந்து என்ன சார் இப்படி கேட்குறாரு, ஒரு காமெடியில் எதுனா இருக்கும் போல அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஒரு குழந்தை இந்த மாதிரி பண்ணோன்னா ஒரு மாதிரி பகுனாயிடுச்சு எனக்கு. ஐயோ என்னடா இது காமெடி இந்த மாதிரி இப்போ தான் வந்துட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக.
இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வருது, ஒரு டைரக்டர் இப்படி எதிர்பார்க்குறாரு ஒரு ஃபீலோட, நம்மளை அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. ஒரு டைரக்டர்ஸ் வந்து நம்மளை பார்க்கறது வந்து பெரிய விஷயம். ஸோ கேட்குறேன், நம்ம தைரியமாக பண்ணுவோம் இந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். தர்ஷன், இது வக்கரமாவோ அந்த மாதிரிலாம் இருக்காது, நல்லா ஒரு இயல்பாக இருக்கும், நம்ம அழகாக பண்ணுவோம் நல்லா. அதே மாதிரி மேடம் டைரக்டர் சொன்ன மாதிரி அழகாக என்னை பண்ணி கொடுத்தாரு. எந்த ஒரு வக்கரமும் இல்லாமல் அந்த குழந்தை லைட்டாக சார் டச் கூட பண்ணாமல் சூப்பராக அருமையாக பண்ணிட்டாரு. ஸோ இந்த தருணத்தில் எஸ் யூ அருண்குமார் சாருக்கும் டைரக்டருக்கும் சித்தார்த் சாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். எல்லாருக்கும் நான் நன்றி. இப்படிதான் என்னோட வாய்ப்பு கிடைச்சது மேடம். நான் சொன்னேன்.
Thank you thank you thank you so much sir. தொடர்ந்து நிறைய படங்கள் இந்த மாதிரி எங்களுக்கு கொடுக்கணும், நல்ல கேரக்டர் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம். Thank you so much sir, thank you.
Thank you thank you very much all.
அடுத்ததாக பெஸ்ட் கேரக்டர் ஆர்டிஸ்டுக்கான நம்மளுடைய மெய் சர்வதேச விருதுகளை வெல்ல போறது யார் அப்படின்றது மதன் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அவர்களுக்கு விருதினை வழங்குமாறு நம்மளுடைய வசந்த பாலன் சார் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். சார், மெய் சர்வதேச விருதுகள்ல சிறந்த கேரக்டர் ஆர்டிஸ்டுக்கான ஒரு விருதினை பெறுகிறார். Thank you so much, thank you. ஒரு ஃபியூ வேர்ட்ஸ். என்ன நாங்க இவ்வளவு பெரிய விருது உங்களுக்கு கொடுத்துருக்கோம், இன்னமும் சின்ன புள்ளத்தனமாவே இருக்கீங்களே எப்படி? ஒரு few words please.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, கல்லூரியிலேருந்து நான் பார்த்துருப்பீங்க. டார்லிங், பாபநாசம் எல்லாமே பண்ணேன். இப்போ ரணம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து சினிமாவில் இருக்கேன். ஆஹ் சங்கர் சார் ப்ரொடக்ஷனில் தான் நான் அறிமுகமானேன் கல்லூரியில். ஸோ ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சங்கர் சார் டைரக்ஷனில் இந்தியன் டூவில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவெஞ்சர்ஸ் மணின்னு ஒரு கேரக்டர். ஸோ எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த மெய் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவங்களுக்கும் வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
Thank you thank you thank you so much.
Thank you thank you.
அழகான படைப்போட அந்த படைப்பை கொடுத்த படைப்பாளிகள் இங்க வந்திருக்கிறாங்க. சோ அவங்க கிட்ட அந்த படைப்பு சம்பந்தமாக இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்ம கேட்க போறோம். சோ வந்து ஒரு பெரிய கைத்தட்டலோட ஜமா டீம் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துருங்க ப்ளீஸ். முதல்ல வந்துட்டு இப்படி ஒரு தெருக்கூத்தை வந்து உலக அரங்குக்கு நம்ம சொல்லணும், இப்படி ஒரு படைப்பை உருவாக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்ததுக்கான காரணம் என்ன சார்? அதை சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
கண்டிப்பாக இங்க இருக்க என்னோட சீனியர் ஃபிலிம் மேக்கர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் எனக்கு டெஃபினட்டாக ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். வசந்தபாலன் சாரோட காவிய தலைவன் பார்க்கும்போதும் சரி, ஆஹ் வினோத் ப்ரோட கூழாங்கல், இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்கும்போது ஃபேமஸான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று இருக்கு, the more rooted is more global அப்படிங்கிறது. ஸோ அப்படி மோர் ரூட்டடாக போலான்னும் போது என்னோட மண் சார்ந்த ஆஹ் என் என்னோட ஊர் பக்கம் ரொம்ப ஃபேமஸாக இருக்க தெருக்கூத்து கலையை வந்து மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இந்த படம் பண்ணதுக்கான காரணமாக இருந்தது. இந்த படம் பண்றதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, தெருக்கூத்து கலை வந்து அழிந்துட்டு வருது, அந்த கலைஞர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்காங்க அப்படின்னு வேற ஒரு கண்ணோட்டம் வந்து இங்க வர்றது மூலமாகவும் சின்ன சின்ன ஷார்ட் பிலிம்ஸ்ல அப்படிலாம் இருக்கிறது, அதை தவிர்த்து வேற ஒரு விஷயங்களை காட்டணுங்கிறதுக்கான முயற்சி தான் இந்த படம்.
Thank you sir, thank you so much. Ammu Abhirami அவர்கள்கிட்ட.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப நன்றி Vasanthabalan sir, Parthiban sir and Vinod sir for coming. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கு ஆக்சுவலி ஜமால நான் பார்ட்டா இருக்கிறது. ஆஹ் படம் வந்து லைக் இப்போ எங்களை மாதிரி ஆர்டிஸ்டோட ஒரு ஃபவுண்டேஷன் வந்து கூத்து, தெருக்கூத்து இதெல்லாம் தான் இல்லையா? அவங்க அவங்களுக்குலாம் ஆன ரெக்கக்னிஷன் வந்து கிடைக்குதான்னு பார்த்தா இல்லை. ஸோ அதுக்காக ஒரு ஒரு ஹானர் மாதிரி தான் எங்கள் படம். And I'm really happy to be a part of such amazing creation. And Chetan sir, Pari sir, Ilaiyaraaja sir, so இந்த மாதிரி ரொம்ப பிக் பிக் நேம்ஸ்ல நானும் ஒரு சின்ன பார்ட்டாக இருக்கிறது நினச்சேன். I'm really happy.
Thank you sir. Chetan sir, உங்களை வந்து எங்க ஃபேமிலியில ஒருத்தரா நாங்க வந்து பார்த்துட்டு இருந்தோம், எங்க அப்பா மாதிரி. இப்பெல்லாம் கொஞ்சம் டெரராவே பாக்குற மாதிரி இருக்கு. இதுக்கு என்ன காரணம் சார்? ஏதாவது பர்டிகுலர் ரீசன் வச்சிருக்கீங்களா?
நான் நான் காரணம் இல்லை, அது வெற்றிமாறன் தான் காரணம்.
இல்லையா?
ஆக்சுவலா எல்லா மாதிரி ரோல்ஸ் பண்ணணுங்கிறது தான் ஒரு நடிகனுக்கு எப்பவுமே ஒரு ஆஹ், ஒரு ட்ரீமா இருக்கும். பட் எனக்கு என்னன்னு தெரியல, எப்பவுமே வந்து ஒரு சீரியஸ் சாஃப்டான கேரக்டர்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. வெற்றிமாறன் தான் அதை வந்து பிரேக் பண்ணாரு. அதுக்கப்புறம் பாரி படத்துல, ஜமா படத்துல இந்த மாதிரி ஒரு நீங்க சொன்ன மாதிரி டெரரான கேரக்டர் கொடுத்துருக்காரு. I hope I've lived up lived up to his expectations. <laughs> Thank you.
Thank you, thank you, thank you Pari sir, thank you team. ஒரு சூப்பரான படைப்பை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா அந்த படைப்பு வந்து மாபெரும் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு எங்களுடைய மெயின் டீம் சார்பாகவும் வேல்ஸ் யூனிவர்சிட்டி சார்பாகவும் கேட்டுக்கிறோம். Thank you, thank you so much, thank you for your coming. Sir, உங்களை எப்படி கூப்பிடணும் சார்? சார் ப்ளீஸ் மேடைக்கு வாங்க சார். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம் ப்ளீஸ்.
நீங்க எப்படி வேணாலும் கூப்பிடுங்க, ஆனா கூப்பிடுங்க. கூப்பிடுற தூரத்துல இருக்க மாட்டேன், ஆனா கூப்பிட்டா தூரத்துல இருக்க மாட்டேன். நான் பக்கத்துல இருப்பேன், நீங்க வெக்கத்துல இருப்பீங்க. உங்க புருஷன் துக்கத்துல இருப்பாரு. Is it okay? அதான் ஒரிஜினல் டைலாக். அப்புறம் பசங்க படங்கிறதுக்காக நான் கட் பண்ணிட்டேன். நம்ம பசங்க படம்னா நம்ம வச்சுக்கலாம், குட்டி பசங்க படங்கிறதுனால அதை கட் பண்ணிட்டேன். மெய்யாலுமே சொல்றேன், மெய்யாலுமே சொல்றேன், நான் மெய் மறந்து சந்தோஷமா இருக்கிறது வந்து சினிமாவில மட்டும்தான், எனக்கு வேற எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட எனக்கு இந்த மெய் இன்டர்நேஷனல் மூலமாக இந்த விருது வழங்குறது விழாவில் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். நான் அடிக்கடி சொல்றேன், இந்த விருதுங்கிறது வந்து முத்தம் கொடுக்குற மாதிரி, கொடுக்கறவங்களுக்கு சந்தோஷம், வாங்கிக்கிறவங்களுக்கு சந்தோஷம். அந்த மாதிரி இந்த தடவை எனக்கு வந்து கொடுக்குற சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் வாங்கினவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு முன்னாடி இருக்கிற விங்கிறது வந்து நிறைய விஷயத்த சொல்லும். அது ஒண்ணு வேல்ஸ் யூனிவர்சிட்டி, இன்னொன்னு வந்து விக்டரி, இன்னொன்னு வந்து விருது. நம்ம இந்த உலகத்தை விட்டு விடைபெற வரைக்கும் விடாமுயற்சி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட விடாமுயற்சி தான் என்னுடைய இந்த டீம்ஸ் கூட. விருது பெற்ற எல்லாருக்கும் அது வந்து வி வந்து வசந்த பாலனை குறிக்கும், வினோத குறிக்கும். அந்த மாதிரி விருது பெற்றவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். சமீபத்துல என்னோட மிகப்பெரிய சந்தோஷம் வந்து என்னன்னா, இந்த டீம்ஸ் அவங்க பர்ஃபார்ம் பண்ணும்போது பாத்தீங்களா, எல்லாரும் வந்து ஒரு பேயை வச்சு படம் பண்ணியிருப்பாங்க. நான் பதிமூணு பேயை வச்சு படம் பண்ணியிருக்கேன். ஒண்ணு ஒண்ணு அப்படியே ராட்சசி, பேய், ராட்சசன் எல்லாம் அப்படியே ஒரு டேலண்டோட அப்படியே ஒரு பொக்கிஷம் மாதிரி. நீங்க அதுல பர்ஃபார்ம் பண்ணும் போதே தெரியும் அவங்களுக்கு. நீங்கெல்லாம் வழக்கமா என்ன பண்ணுவீங்கன்னா, பெரிய பெரிய ஸ்டார்ஸ் நடிச்ச படத்தை பாக்குறதுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பீங்க. ஆனா நான் என்ன பண்றேன்னா, பெரிய பெரிய ஸ்டார்ஸை உருவாக்குற ஒரு படத்தை நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டுதான் நான் இந்த டீம்ஸ் படத்தை பண்ணியிருக்கேன். உண்மையிலேயே கொஞ்ச காலம் கழிச்சு நீங்க பார்க்கும்போது நிச்சயமா இவங்க எல்லாரும் மிகப்பெரிய ஸ்டார்ஸா இருப்பாங்க. அதுல வந்து எனக்கு ரொம்ப பெருமையும் சந்தோஷமும். அதை முன்கூட்டி நான் கண்டுபிடிக்கிறேன் இல்லைங்களா, இவங்க எல்லாம் பெரிய ஸ்டாரா வருவாங்கன்னு கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் என்னுடைய பெருமையை தவிர மீதியெல்லாம் இந்த பெருமை வந்து உங்களை தான் சேரும். நீங்க ஆல்ரெடி நல்லா ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க, அதனால போய் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. ஒரு சில வார்த்தை பேசிட்டேன். கொஞ்சம் பேராவது டீம்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். அந்த டீம்ஸ் பார்த்ததுல இருந்து யாராவது சும்மா பேச ஆரம்பிச்சீங்கன்னா நம்ம கொஞ்சம் சகஜமா ஷேர் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்புறம் கூழாங்கல் அதோட பெருமை ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி கிடா, அதே மாதிரி ஜமா வந்து தியேட்டர்ல பெரிதா ஜமாய்க்க என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரியான சின்ன சின்ன முயற்சி தான் சினிமாவை வாழ வைக்கிறதே தவிர பெரிய பெரிய படங்கள்ங்கிறது நம்ம அவசியமா இன்ட்ரெஸ்டுக்கு தேவையான ஒரு விஷயம். அப்பதான் வந்து திரையரங்குகள் வந்து ஆஹ் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும். அதன் மூலமா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஹாப்பியா இருக்க முடியும். பட் சினிமாவை வாழ வைக்கிறது கூழாங்கல் மாதிரி, ஆஹ் ஜமா மாதிரி, போனா போது டீம்ஸ் மாதிரி சின்ன சின்ன படங்கள் தான். சோ யாராவது தப்பி தவறி போய் இந்த டீம்ஸ் படத்தை பார்த்திருக்கீங்களா?
கொஸ்டின் கேக்குறீங்களா?
அவங்க கிட்ட மைக்க கொடுங்க.
பேசுறீங்களா?
ஹலோ சார், இங்க ரைட்ல
ஆ சொல்லுங்க.
உங்க கூட பேசுறது ரொம்ப சந்தோஷம். டீன்ஸ் படம் ஃபர்ஸ்ட் டேவே போய் பார்த்தேன். ஆஹ் ஒரு என்ன சொல்றது, உங்களோட இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் ஒரு ஆர்வம். அண்ட் டீசர் ட்ரைலர்லாம் பார்க்கும்போது வாவ், சம்வாட் அவர் படம் அப்படின்னும் போது சம்வாட் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த படத்துல என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியோட போய் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்து முடிச்சேன், லைக் என்னவோ சொல்ல போறாங்க அப்படின்ற ஒரு ஆர்வம். செகண்ட் ஹாஃப் பார்த்து முடிச்சேன், இந்த படம் கண்டிப்பா இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ்ல எடுத்துக்க வேண்டிய படமே அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு ரொம்ப அதிகமா இருந்து, லைக் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் அதிகமா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அவ்வளவு ரொம்ப பிடிச்சிருந்து நீங்க செகண்ட் ஹாஃப்ல சொன்ன கருத்துக்கள். இது எதையுமே நான் இங்க சொல்லி ஸ்பாய்லர் ஆக்க விரும்பல. அவங்க எல்லாரும் தேட்டர்ல போய் என்ஜாய் பண்ணிட்டு இந்த படத்தை. பட் செகண்ட் ஹாஃப் பார்த்த எனக்கு அப்படி ஒரு மெய் சிலிர்த்து போயிட்டு அவங்களோட ஐடியாவை பார்த்து இப்படியும் பார்த்திபன் சார் யோசிப்பாரா அப்படின்றது அந்த இடத்துல தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப சந்தோஷம் சார் இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்ததுக்கு. அண்ட் ஆல்சோ இன்னும் நிறைய புது புது முயற்சிகள் நீங்க எடுக்கணும் அப்படின்றது எடுப்பீங்க, ஆப்வியஸ்லி எடுக்காம இருக்க மாட்டீங்க. ஸோ அதுக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு வருத்தம், நிறைய ப்ரொடக்ஷன் இருக்காங்க, ஒரு பெரிய ப்ரொடக்ஷனுங்கெல்லாம் இந்த மாதிரி கதையை ஏன் சூஸ் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு பெரிய வருத்தம் இருக்கு. ஸோ இதே மாதிரி நிறைய படங்கள் பண்ணிட்டே இருக்கணும். டீன்ஸ்ல டவுட்ஸ் எதுவும் இல்லை, ஏன்னா கேட்டா இங்க தெரிஞ்சுன்ற ஒரு இது. பட் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லணுன்றது மட்டும் என்னோட ஆசையா இருக்கு சார். ரொம்ப நன்றி இந்த மாதிரி படங்கள் கொடுத்ததுக்கு. இரவு நிழலா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருந்த ஒத்த செருப்பா இருக்கட்டும், லைக் நாங்க படம் பண்ணணும்னு நினைக்கும் போது வாவ் இதெல்லாம் இன்ஸ்பிரேஷனா இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு இதுவா இருக்கு சார். Thank you.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கெல்லாம் இந்த படம் அல்லது என்னுடைய படங்களை வந்து இன்ஸ்பிரேஷனா இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுதான் நான் வந்து எதிர்பார்க்கறதே. ஏதோ சினிமால வந்தோம், சம்பாதிச்சோம், காரு பங்களாலாம் வாங்கினோம், போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம கடைசி வரைக்கும் அப்புறம் இந்த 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 ப்ரொஃபஷனை வந்து லவ் பண்றது இருக்குல்ல, அந்த சினிமாவை லவ் பண்றதுங்கிறது, லவ்ங்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு லவ் வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த அதர் சைடு வந்து நம்ம மேல லவ் வைக்க மாட்டாங்க. சினிமாவும் அப்படிதான், பல நேரத்துல என்னை கைவிட்டுரும். ஆனா நான் விட மாட்டேன். நான் வந்து தொடர்ந்து அதை லவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் என்னுடைய வேலை. நீங்க சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கும் செகண்ட் ஹாஃபுக்கும் இருக்கிற ஜானர் ஷிஃப்ட் வந்து அநேகமான டைரக்டர்ஸ் படங்கள்ல வந்து அவ்வளவு பெரிய ஜானர் ஷிஃப்ட் இருக்காது. எனக்கு எப்பவுமே என்ன கேள்வி இருக்குன்னா, ஏன் ஒய் not, ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்க வரவேற்பு, முதல் நாள் கிடைக்காத வரவேற்பு அடுத்த அடுத்த நாள்ல கிடைச்சிருக்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். முதல்ல நம்ம நூறு திரையரங்குல மட்டும்தான் நம்ம கிடைச்சது. இன்னைக்கு அந்த படம் வந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது திரையரங்குகள்ல வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. இந்த வெற்றிகரமா நான் சொல்றது வந்து கம்பேரிசனே கிடையாது. இந்த படம் வந்து எத்தனை கோடி, எத்தனை நூறு கோடியோட கிளப்ல வருமா அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒரு முயற்சி பண்ணேன். அந்த முயற்சியை வந்து வெற்றிகரமா இன்னைக்கெல்லாம் படத்தை ரிலீஸ் பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி ரிலீஸ் பண்ணும்போது யாரோட ரிலீஸ் பண்றேன்னா மிகப்பெரிய ஒரு என்னுடைய கமல் சாருங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆதர்சம். சினிமானா எனக்கு கமல் சார், சினிமானா மூணு எழுத்து, கமல் சார்னா மூணு எழுத்து, அந்த மாதிரி.
Shankar சார்கிட்ட தான் முதல் முதல்ல நம்ம வந்து பிரம்மாண்டத்தையே கத்துக்கிட்டோம். தமிழ் சினிமால பிரம்மாண்டத்தை முதல் முதல்ல கொண்டு வந்து சங்கர் சார் தான். லைக்கா மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ்னால மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய படங்களை பண்ண முடியும். அப்படிப்பட்டவங்களை நான் ரொம்ப கௌரவமா, மரியாதையா, ரொம்ப பெரிய மரியாதை எனக்கு அவங்க மேல. But when it comes to சினிமான்னு வரும்போது அல்லது போட்டின்னு வரும்போது, அவங்க வந்து கிரிக்கெட் ஆடுறாங்கன்னா நான் கில்லி தாண்டா ஆடுறேன். அந்த சைட்ல ஏதோ ஒரு சின்ன தேட்டர், ஒரு நூறு தேட்டரை எடுத்துக்கிட்டு நான் வேற ஒரு போட்டிக்குள்ள வரேன், அவ்வளவுதான். இதுல எந்த விதமான கம்பேரிசனும் கிடையாது. பத்திரிகைகள் எழுதும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா அதை பத்தி எழுதணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இன்னைக்கு காலையில கூட நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்க, அந்த பதில் நான் சொல்றதுல பாதியை மட்டுமே எடுத்து போறதுனால பாதிப்பு வந்து எனக்கு தான் வருது. உதாரணத்துக்கு என்கிட்ட ஏதோ ஒரு கேள்வி கேட்கப்பட்டப்போ, நீங்க வந்து INDIAN two பாத்தீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் டேயே என்னுடைய டீன்ஸ் படம் மிகப்பெரிய வெற்றி படம்னு வந்திருந்தது, ரிசல்ட் வந்ததுன்னா டெஃபினட்டா அந்த சந்தோஷத்துல அன்னைக்கு ஈவினிங் வந்து நான் வந்து டீ இது INDIAN டூவை தான் பார்த்திருப்பேன். என் படத்துக்கான ரிசல்ட் சரியா இல்லாதனால நான் தேட்டர் தேட்டரா ஓடிட்டு இருக்கேன், அதனால நான் வந்து INDIAN two பார்க்க முடியல. இதுதான் நான் சொன்ன பதில். பட் அவங்க போட்டிருந்தது என்ன போட்டிருந்தாங்கன்னா, INDIAN டூக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ரிசல்ட் சரியில்லாதனால நான் பார்க்கல அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்து போட்டாங்க. போட்டு அதுக்கு கீழே வந்து இந்த ட்விட்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு முகமே இருக்காது. சில மனிதர்கள் கெட்ட கெட்ட வார்த்தை, இவ்வளவு கெட்ட வார்த்தை இருக்குன்னா நமக்கு தெரியாது, அவ்வளவு கெட்ட வார்த்தை நமக்கு திட்டுவாங்க. இதெல்லாம் நம்ம கடந்துட்டோம் போல இருக்குன்னு நினைச்சா நிச்சயமா ராத்திரி ஆல்ரெடி எனக்கு தூக்கம் கிடையாது படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி உறுத்தல்கள் வந்து நமக்கு இருக்கும். நம்ம எப்படா போய் கமல் சாரை போய் தப்பா சொல்லுவோம், இல்ல அந்த படத்தை பத்தி எப்ப தப்பா சொல்லுவோம். நான் வந்து அரண்மனையில இருந்து, கருடன்ல இருந்து, மகாராஜால இருந்து எல்லா படங்களும் ஓட ஓட ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான். இப்ப நான் அந்த ஜமாவுடைய ட்ரைலர் பார்க்கும்போது அதை ஜமாய்க்கணும்னு சொல்றது வெறும் அந்த வார்த்தை ஜாலத்துக்காக மட்டுமே கிடையாது. டெஃபினட்டா இந்த மாதிரி படங்கள் ஓட ஓட தான் நம்ம டெஃபினட்டா சினிமா வந்து வேற ஒரு தளத்துக்கு நகர முடியுங்கிறது என்னுடைய உண்மையான நம்பிக்கை. அடுத்த கேள்வி ஏதாவது இருக்கா? வேற யாராவது பேசணுமா? இல்ல இல்ல நான் அப்படியே சோ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆ சரி, அது இப்ப பண்ணிடலாமா? பண்ணிடலாம். சரி, நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த முத்தம் கொடுக்குற வேலை இப்பதான் இருக்கு. நான் சொல்றது முத்தம்ங்கிறது வந்து கொடுக்கும் போதும் கொடுக்குறவங்க வாங்குறவங்க ரெண்டு பேருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி இந்த தடவை எனக்கு கொடுக்குற வேலை. நான் சில நேரத்துல இந்த மாதிரி பப்பரப்பான்னு பேசும்போது அது ரொம்ப ரசிக்கும்படியா இருக்குங்கிறதுக்காக பேசுறதை தவிர அதுக்கு ஒரு பயங்கர உள்ளர்த்தம்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆஹ் உளப்பூர்வமான வாழ்த்துக்களோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ராஜலட்சுமி. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
Hi Cut to Cut viewers, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please subscribe and like and share and comment.
Hi, வணக்கம். நான் பூர்ணா பேசுறேன். Don't forget to subscribe Cut to Cut.
Cut to Cut viewers, if you like this video, please subscribe, comment and share.